அனைவருக்கும் வணக்கம். சிற்றின்பம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில், அதாவது இந்த உலகத்தில் நீங்கள் என்ன பண்ணினாலும் அதுக்கு பேர் சிற்றின்பம். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வீடு கட்டினாலும் அல்லது திருமணம் பண்ணினாலும் அல்லது கார், வீடு, வாகனம், நிலம், சொத்துக்கள் அல்லது இந்த உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் தான் மிகப்பெரிய பணக்காரன் என்கின்ற அளவுக்கு நீங்கள் வந்து சாதித்தாலும் அதற்கு பெயர் சிற்றின்பம். நீங்கள் இங்கே எது பண்ணாலும் சிற்றின்பம். ஏன் இதுக்கு சிற்றின்பம்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வீடு கட்டினாலும் அல்லது திருமணம் பண்ணாலும் குழந்தை பெற்றுக்கிட்டாலும் கோடிக்கணக்கான சொத்து வச்சிருந்தாலும் இந்த உலகத்திலேயே ஏதோ ஒரு சயின்டிஸ்டை என்ன அச்சீவ் பண்ணாலுமே என்ன அந்த அந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அந்த அது உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு, அது அந்த உணர்வு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சுகமா இருக்கு, நல்லா இருக்கு. அதுக்கு பேர் வந்து நம்ம வந்து சந்தோஷம்னு சொல்றோம். அந்த சந்தோஷம் எந்தெந்த விஷயத்துலலாம் இருக்கு அப்படின்னு தேடி போய் போய் இப்போ வீடு கட்டினா எனக்கு சந்தோஷம் இருக்குன்ட்டு வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டுக்குள்ள போய் இருக்கீங்க, கொஞ்ச நாள் இருக்கு அந்த சந்தோஷம், அது திரும்பி அந்த சந்தோஷம் கடந்துடுது. திரும்பி தேடுறீங்க, இந்த சந்தோஷம் எனக்கு பத்தல, இந்த சந்தோஷம் வேற எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்ட்டு திருமணம் பண்றீங்க அல்லது வேலை பார்க்குறீங்க. இந்த நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் நீங்க கவனிச்சு எதுக்காக நீங்க பண்றோம், நம்ம இந்த வேலையை எதுக்காக பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷத்திற்காக தான் பண்ணுவீங்க. ஆனா அந்த சந்தோஷம் அந்த இடத்துல நிலைக்குதான்னு கேட்டா நிலைக்காது, அடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இருக்காது. கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. திருமணம் பண்ணி அல்லது மனைவி கிட்டேயோ அல்லது கணவன் கிட்டேயோ அல்லது வந்து சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா முழுமை பெறாது, கிடைக்காது. அல்லது தாய் தகப்பன் அல்லது வந்து சகோதரன் சகோதரி நண்பர்கள் அல்லது வந்து பல நீங்க வந்து எது பண்ணாலுமே அந்த சந்தோஷத்துக்காக பண்றீங்க. ஆனா அந்த சந்தோஷம் நல்லா புரிஞ்சுக்குங்க, கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கிடைக்காது. உங்களுக்கு ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இருக்காது. ஆனா அதை தேடி தான் நீங்க எல்லாம் ஓடிட்டு இருக்கிறீங்க. இதுல இருக்கும், அதுல இருக்கும், அதுல இருக்கும், அதுல இருக்கும். ஆனா சிற்றின்பத்துக்குள்ள நீங்க அந்த சந்தோஷத்தை முழுமையா எனக்கு சந்தோஷம் வேணும்னு தான் ஓடுறீங்க, ஓடுறீங்க, ஆனா கிடைக்கல. ஏன்னா சிற்றின்பத்துக்குள்ளேயே நீங்க வந்து பேரின்பத்தை தேடுறீங்க. அப்போ சிற்றின்பம்னா என்னன்னே தெரியல, சிற்றின்பம்னா என்ன, பேரின்பம்னா என்ன, மாயைனா என்னன்னு தெரியல. ஏன்னா மாயையான இந்த சிற்றின்பத்துக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு எங்கெங்க அந்த சந்தோஷம் இருக்குன்னு பார்த்தா அந்த அந்த வேலையை செஞ்சுட்டு கடைசியில ஒரு நாள் போய் பேரின்பம்னா என்ன, இறைவன்னா என்னன்னே தெரியாம போய் இறந்துடுறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் நீங்க என்ன பண்ணினாலும் அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் அல்லது கொஞ்ச காலம் தான் இருக்கும். அது திரும்பி சலித்து விடும். சலித்து விடும் என்றால் அது வந்து அதுக்கப்புறம் வேற வேற இடத்துல வந்து சந்தோஷத்தை வைக்க சொல்லும். அந்த சந்தோஷம் திரும்பி நீங்க தேடிக்கொண்டே இருப்பீங்க. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குன்னு தேடி தேடி ஓடி ஓடி ஒரு நாள் இறந்து விடுவீர்கள். அந்த சந்தோஷம் எதில் முழுமை பெறும் என்றால் பேரின்பமான இறைவனிடம்தான் அது முழுமை பெறும். அப்ப பேரின்பமான இறைவன் இந்த சிற்றின்பத்தை எல்லாம் படைத்ததே இறைவன் தான். இந்த சிற்றின்பம் தான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ஆசையா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, இதுலயே நல்லா இருக்குன்னு இருக்கிறீங்க. ஆனா இந்த சிற்றின்பத்தை அந்த சிற்றின்பத்தை உருவாக்குனதே அந்த இறைவன் தான். அந்த சிற்றின்பமே இவ்வளவு அழகா இவ்வளவு ஆசையா சுகமா இருக்கு அப்படின்னா அந்த பேரின்பமான இறைவன் வந்து எந்த அளவுக்கு வந்து பேரின்பம், அதுக்கு பேரு பேரின்பங்கிறாங்க, அது எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து இறைவன் படைத்த அந்த பொருட்கள் மீது வைக்கக்கூடிய ஆசை, அந்த அந்த தன்மை, அந்த உணர்வை வந்து ஏன் வந்து பணத்தின் மீது வந்து வைக்க முடியலை? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது மாயை சிற்றின்பம். இதை தேடி ஓடி ஓடி பேரின்பம்னா என்ன, சிற்றின்பம்னா என்ன, மாயைனா என்ன, உண்மைனா என்ன, நீங்கன்னா என்ன, எதுக்காக பிறந்தீங்க, என்னத்துக்கு வந்தீங்க அப்படி என்கின்றது ஒண்ணுமே தெரியாம இந்த மாயையில இந்த சிற்றின்பத்தில் உழன்று கொண்டு இறந்து விடுவீர்கள். நன்றாக புரிந்து இப்பயாவது தெளிவு என்பதற்கு வாருங்கள். தெளிந்து எது உண்மை எது பொய் என்று நினைத்து அந்த வாழ்க்கை வாழுங்கள். உங்களுக்கு வாழும் வாழ்க்கை சொர்க்கமாக அமையும். ஓம் நம சிவாய நம.